வணக்கம் சைடெக் நண்பர்களே, சைக்காலஜி ஆஃப் மணி அப்படின்ற புத்தகத்தின் ஒவ்வொரு பகுதிகளாக பார்த்துட்ருக்கோம். இது வரைக்கும் நம்ம வந்து எட்டு பகுதிகளை முடிச்சிருக்கோம். இப்போ நம்ம பகுதி ஒன்பதில் இருக்கோம். பகுதி ஒன்பது, தலைப்பு நான்கு, குழப்பமான கூட்டல் அப்படின்ற டாப்பிக்கில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த புத்தகத்தின் இந்த வீடியோவுடைய சிறப்பு என்னென்னா, நீங்கள் பார்த்து படிச்சுக்கலாம், அதே சமயத்தில் நீங்கள் கேட்டும் புரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சிறப்போடு இதை நம்ம இப்போ பகுதி எட்டில் வந்து நம்ம வந்து தொடர போகிறோம். குழப்பமான கூட்டல், தலைப்பு நான்கு. ஒரு துறை குறித்த பாடங்கள் பல நேரங்களில் தொடர்பற்ற வேறு பல துறைகள் குறித்த மிக முக்கியமானவற்றை கற்பிக்கின்றன. பில்லியன் ஆண்டுகளுக்கு முன் இருந்த பனியுக வரலாறு நமக்கு பொருளாதாரம் குறித்து என்ன போதிக்கிறது? உலகம் குறித்த நம் அறிவியல் படிப்பினைகள் நீங்கள் நினைக்கின்ற காலத்தை விட குறைவானதாக கூட இருக்கலாம். உலகம் எப்படி இயங்குகிறது என்பது குறித்து நாம் ஆராய முற்பட்டால் மிகவும் ஆழமாக யோசிக்க வேண்டியிருக்கிறது. அதை சமீபத்திய காலத்திற்கு முன்னர் வரை நம்மால் செய்ய இயலவில்லை. சில நட்சத்திரங்களின் நகர்வுகளை ஐசக் நியூட்டன் நாம் கோள்களின் அடிப்படைகளை அறிவதற்கு ஒரு நூற்றாண்டிற்கு முன்னர் கணக்கிட்டுள்ளார். உலகம் பல கால இடைவெளிகளில் பனியால் சூழப்பட்டிருந்தது என்பதை பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை அறிவியல் அறிஞர்கள் அறிந்திருக்கவில்லை. அப்படி இல்லை என்பதற்கான ஆதாரங்கள் ஏராளமாக இருந்துள்ளன. உலகம் கடந்த காலங்களில் பனியாகி உறைந்து கிடந்ததற்கான சுவடுகள் உலகைச் சுற்றிலும் ஏராளமாக உள்ளன. மிக பெரிய கற்பாறைகள் பல்வேறு இடங்களில் புதைந்து கிடக்கின்றன. கல் தீரர்கள் கல் தீரங்கள் அரிக்கப்பட்டு மெல்லிய தகடுகள் போன்று உள்ளன. ஒன்றிரண்டல்ல, நாம் அறுதியிட்டு கூறும் வகையில் குறைந்தபட்சம் ஐந்து தனித்துவமான பனியுகங்கள் இருந்திருக்க வேண்டும் என்பதற்கான ஆதாரங்கள் துல்லியமாக உள்ளன. பூமிக்கோளத்தை மீண்டும் மீண்டும் உறைய வைக்கவும் உருக வைக்கவும் தேவையான அளவிற்கு சக்தி இருக்கின்றது என்பது நமக்கு மலைப்பை ஏற்படுத்துகிறது. உலகத்தில் உள்ள எந்த சக்தியால் இப்படிப்பட்ட மாற்றங்களை உண்டாக்க முடியும்? அப்படிப்பட்ட சக்தி மிக மிக திறன் வாய்ந்த சக்தியாகத்தான் இருத்தல் வேண்டும். இருந்திருக்கிறது. யாரும் எதிர்பார்க்காத வகையில் இருந்திருக்கிறது. பனியுகங்கள் ஏன் தோன்றுகின்றன என்பது குறித்து பல கோட்பாடுகள் உள்ளன. அவை சாத்தியமாக தேவையான மிகப்பெரிய அளவிலான புவியியல் சார்ந்த தாக்கங்களை எல்லாம் இணைக்கும் இப்படியான கோட்பாடுகளும் மிகவும் விரிவானையாக விரிவானவையாகவே உள்ளன. மலைத்தொடர்களின் உயர நீட்சி புவியின் மீது நிலவும் காற்றோட்டத்தின் திசையை மாற்ற அதன் விளைவாக தட்பவெட்ப நிலை மாறுவதற்கான சாத்தியங்கள் உள்ளன என்று கருதப்படுகிறது. வேறு சிலரின் கருத்தின்படி பனியே புவியின் இயற்கையான நிலை என்பதும் அவ்வப்போது நடக்கும் எரிமலை பொழிவுகளால் அந்நிலை மாற்றத்துள்ளாகி மாற்றத்துக்குள்ளாகி புவியின் மேற்புற வெப்பநிலையை அதிகரித்துவிட்டது என்பதாகும். ஆயினும் இக்கோட்பாடுகள் யாவும் பனியுகங்களின் சுழற்சி குறித்து எதையும் குறிப்பிடவில்லை. மலைத்தொடர்களின் வளர்ச்சியோ அல்லது ஒரு பெரிய எரிமலை வெடிப்போ ஒற்றை பனியுகம் குறித்து வேண்டுமானால் விளக்கலாமானால் ஐந்து முறை நடந்தேறிய இந்த பனியுக சுழற்சி குறித்து கோட்பாடுகள் எவற்றையும் விளக்கவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வாக்கில் செர்பியா நாட்டைச் சேர்ந்த விஞ்ஞானி மிலுட்டின் மிலான்கோவிச் மற்ற கோள்களை பொறுத்து பூமியின் நிலை குறித்து ஆய்ந்து நாம் இதுவரை அறிந்த பனியுகங்கள் பற்றிய தகவல்கள் யாவும் மிகச் சரியானவை என்பதை மெய்ப்பிக்கிறார். சந்திரன், சூரியன் ஆகியவற்றின் ஈர்ப்பு சக்தி பூமியின் நகர்வை மிக நுண்ணிய அளவில் மாற்றத்திற்குள்ளாக்குகிறது என்றும் இந்த மாற்றம் சூரியனை நோக்கி பூமியை சரிய வைக்கிறது என்றும் கூறுகின்றார். இத்தகைய ஒரு சுழற்சி நிகழ பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் ஆகும் என்பதால் அத்தகைய சுழற்சிக்கு இடையே புவியின் அரைக்கோள பகுதியில் இயல்புக்கு மாறான கூடுதலாகவும் குறைவாகவும் மாறி மாறி சூரியனின் கதிர்வீச்சை எதிர்கொள்கின்றன. அந்த காலங்களில்தான் பனியுகங்களின் விளையாட்டு ஆரம்பிக்கிறது. மிலான்கோவிச் கோட்பாட்டின் முதல் கருத்தின்படி பூமியின் அரைக்கோள்களின் சரிவு ஒட்டுமொத்த புவியையே உறைய வைக்கின்ற அளவிலான வறட்டு பனியை உண்டாக்குகின்றது. ருஷ்ய நாட்டை சேர்ந்த புவியாளர் விளாடிமிர் கொப்பென் மிலான்கோவிச் கோட்பாட்டின் வழியில் இன்னும் ஆழமாக ஆய்ந்து பிரமிக்கத்தக்க வகையிலான ஒரு நுணுக்கமான கருத்தை வைக்கின்றார். அவருடைய கருத்தின்படி வெப்பநிலை குறைந்த குளிர்காலங்கள் அல்ல, மாறாக வெப்பநிலை குறைந்த கோடைக்காலங்களிலே இந்த மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன என்பதாகும். முந்தைய குளிர்காலத்தில் உறைந்த பனியை உருக வைக்க இயலாத வெப்பநிலை கொண்ட கோடை காலத்தில் இது தொடக்கம் பெறுகிறது என்கிறார். அப்படி உருகாது கிடைக்கும் அந்த பனி தொடர்ந்து வரும் குளிர்காலத்தில் மேலும் அதிகமான பனியை உறைய வைக்க உதவுகிறது. இந்நிலையால் அடுத்த தொடரும் கோடை காலத்திலும் உறையாத பனி நிலவுகின்றது. இத்தொடர்ச்சியான நிகழ்வுகளால் பனியின் அளவு உயர்ந்து கொண்டே போகிறது. ஒரு சில நூற்றாண்டுகளில் பருவங்களின் நிலை மாறுகிறது. இத்தகைய மாற்றம் தலைகீழாகவும் நடைபெறுகிறது. எதிர் திசையில் புவியின் சரிவால் சூரியனின் ஒளி அதிகமாக கிரகிக்கப்படுவதால் புவியோட்டில் உறைந்து கிடக்கும் பனி வழக்கத்தை விட அதிக அளவில் உருகத் தொடங்குகிறது. இதைத் தொடர்ந்து புவியின் வெப்பம் அதிகரிப்பதால் அதை அடுத்த வரும் குளிர்காலத்தில் பனிப்பொழிவு குறைவாகவும் இப்படியாக தலைகீழ் சுழற்சி ஏற்படுகிறது. இத்தகைய நிகழ்வுகள் ஒரு சுழற்சியில் அமைகின்றன. இந்த கோட்பாட்டில் நம்மை பிரமிக்க வைக்கும் கருத்து என்னவென்றால், மிகச்சிறிய அளவிலான ஒரு நிலை எப்படி சுழற்சியின் காரணமாக பூதாகரமாகிறது என்பதுதான். ஒரு குளிர்காலத்துக்கு பிறகு மிக மெல்லிய தகடு போன்று பார்க்கும் எவருக்கும் சந்தேகம் இல்லாத வகையில் சேரும் பனி சில நூற்றாண்டுகளில் ஒட்டுமொத்த உலகத்திலும் ஒரு மைல் தடிமன் அளவிற்கான அடர்ந்த பனிப்படலமாக மாறுகிறது. பனிப்பாறையில் விஞ்ஞானி கெவின் ஷூல் ஷுல்ஸ் இது குறித்து சொல்லும்போது, இப்படியான பனிப்படலங்கள் மிகையான பனிப்பொழிவுகளால் மட்டுமே உருவாகின்றன என்று சொல்லிவிட இயலாது. மாறாக பொழிந்த பனி எவ்வளவுதான் சிறிய அளவில் இருந்தாலும் அது நீண்ட காலம் நிலைப்பதால் தான் என்கிறார். பனி யுகங்களிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக பெரிய கருத்து, பிரம்மாண்டமான விளைவுகளை உண்டாக்க பிரம்மாண்டமான சக்தி தேவையில்லை என்பதுதான். கூட்டு முயற்சியில் ஒரு சிறிய தொடக்கம் கூட சரியான விளைவுகளுக்கு வழிவகுத்தது. மிக பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும் எதிர்கால வளர்ச்சிக்கு உரமேற்றும் வண்ணம் ஒரு சிறிய அளவிலான வளர்ச்சி இருக்குமானால் அது ச அது சாத்தியம். எது சாத்தியம்? எது சாத்தியம்? எங்கிரு எங்கிருந்து வளர்ச்சியின் தொடக்கம் வருகிறது, அது எதை நோக்கி எடுத்துச் செல்லும் என்பது என்றெல்லாம் நாம் எதை குறைத்து மதிப்பிட்டோமோ அது வாதங்களை எல்லாம் உடைக்கும் அளவிற்கு வளர்ந்து பெருகும். அப்படித்தான் பணத்தின் வளர்ச்சியும். வாரன் பஃபெட் எப்படி பெருஞ்செல்வத்தை சேர்த்தாரோ சேர்த்தார் என்பதை விளக்கும் வகையில் இரண்டாயிரத்துக்கும் மேலான புத்தகங்கள் படைக்கப்பட்டிருக்கலாம். அத்தகைய நூல்களில் பல மிகவும் அற்புதமானவை. ஆனாலும் சில நூல்கள் மட்டுமே ஒரு எளிய உண்மைக்கு முழுமையான கவனத்தை கொடுத்துள்ளன. பஃபெட்டின் பெருஞ்செல்வம் அவர் ஒரு திறமையான முதலீட்டாளராக இருந்தார் என்பதால் மட்டுமே சேர்ந்ததன்று. மாறாக அவர் குழந்தை பருவத்திலிருந்தே முதலீட்டாளராக இருந்தார் என்பதால் தான். நாம் எதை நாம் இதை எழுதும்போது வாரன் பஃபெட் கையிருப்பில் இருந்த பெருஞ்செல்வத்தின் மதிப்பு எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர்கள். அந்த தொகையில் எண்பத்தி நாலு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர்கள் அவருடைய ஐம்பதாவது வயதிற்கு மேல் சேர்க்கப்பட்டது. எண்பத்தொன்று புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர்கள் அவர் அறுபது வயதை கடந்த நிலையில் சமூக பாதுகாப்பு நிதிக்கு அவர் தகுதி பெற்ற பின்னர் தான் சேர்ந்தது. வாரன் பஃபெட் மிகவும் தனித்துவமான முதலீட்டாளர். ஆனால் அவருடைய இந்த வெற்றிக்கு காரணியாக அவருடைய வணிக விற்ப விற்பனத்தை மட்டுமே பொறுத்திருப்பத பொருத்தி பார்த்தால் நீங்கள் முக்கியமான ஒன்றை பார்க்க தவறிவிடுவீர்கள். அவருடைய வெற்றிக்கு முக்கிய காரணியாக இருப்பது அவர் ஏறக்குறைய முக்கால் நூற்றாண்டு காலத்திற்கு தனித்துவமான முதலீட்டாளராக இருந்து வருகிறார் என்பதுதான். அவர் தன்னுடைய முப்பதுகளில் ஆரம்பித்து தன்னுடைய அறுபதுகளில் ஓய்வு பெற்றிருந்தால் அவரை பற்றி மிகச்சிலரே அறிந்திருப்பர். ஒரு சிறிய மனக்கணக்கு செய்து பார்ப்போம்.
பஃபெட் தன்னுடைய பத்தாவது வயதில் முதலீடு செய்யும் ஆர்வம் உடையவராக தொடங்கினார். அவருக்கு முப்பதாவது ஆகும் முப்பது வயது ஆகும்போது அவரிடம் ஒரு மில்லியன் டாலர்கள் மதிப்புமிக்க செல்வம் இருந்தது. இந்த தொகையை பணவீக்கத்தோடு பொருத்தி பார்த்தால் நைன் பாயிண்ட் த்ரீ மில்லியன் டாலர்கள் ஆகும். அவர் மற்றவர்கள் போன்று சாதாரண இயல்புடையவராக தன்னுடைய பதின்ம வயதிலும் அவருடைய இருபதுகளிலும் உலக வாழ்வில் லயித்தபடியோ அல்லது அவருக்கென்று ஒரு பொழுதுபோக்கை தேர்ந்தெடுத்து கொண்டோ இருந்திருந்தால் அவர் முப்பது வயதில் அவரிடம் இருப்பது இருப்பதாக வெறும் இருபத்தஞ்சாயிரம் டாலர்கள் மட்டுமே இருந்திருப்பதாக சாத்தியமில்லையா? அப்படியே அவர் தொடர்ந்து தன்னுடைய முதலீட்டின் வழி வருடா வருடம் சேரும் வட்டி தொகையை ஏறக்குறைய இருபத்தி ரெண்டு சதவீதம் அறுபதாவது வயதில் ஓய்வு பெற்று கோல்ஃப் விளையாடு விளையாடியபடியும் தன்னுடைய பேரப்பிள்ளையுடன் நேரத்தை செலவழித்தபடியும் இருந்தார் என்று கொள்வோம்.